ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன குட்டிக்கு வந்து நாங்கள் ஒரு போட்டி வைக்கலான்ட்டு இருக்கோம். வாங்க, நீங்களும் அதை பார்க்கலாம். இங்கே ஒரு ஆப்பிள் உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? இங்கே வந்து இப்போ வச்சுருக்குறோம். அதை சின்ன குட்டி எடுக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணுறாங்க, அதை எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாங்களா? சின்ன குட்டி இப்போ தான் நேற்றோட 4 மாதம் முடிஞ்சு இன்றைக்கி 5வது மாதம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. அவங்க பாருங்கள், நல்லா குப்பாந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த ஆப்பிளை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது எப்படி எடுக்கணும்னு தெரிலைங்களா என்னன்னு தெரில. சின்ன குட்டி இந்தாங்க, அந்த ஆப்பிளை எடுங்க. பட்டு ஆப்பிளை எடுங்க, ஆப்பிளை எடுங்க தங்கம், எடுங்க எடுங்க எடுங்க. பட்டுக்குட்டி எடுங்க தங்கம், இந்தாங்க எடுங்க எடுங்க. அம்மா எடுத்து வைக்கிறேன் பாருங்க, எடுங்க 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 எடுங்க. எடுத்து கடிச்சு சாப்பிடுங்க பார்க்கலாம். தங்கம்மா, இந்த கொசு பாப்பாவே சுற்றி சுற்றி வருது கடிக்கிறதுக்கு. சின்ன குட்டி இந்த ஆப்பிள எடுங்க பார்க்கலாம். தள்ளி விடணும் தான் தெரியுதா உங்களுக்கு? எடுக்க தெரியலையா உங்களுக்கு? எடுக்க தெரியலையா உங்களுக்கு? தங்கம்மா பாய் பாய். தள்ளி தள்ளி தான் விடுறாங்க. அவங்களுக்கு இன்னும் எடுக்கணும்னு தெரில. ஏ கை வருது பாருங்க. வந்துட்டுடா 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 வந்துட்டுடா.
கொசுரா.
எட்ரா எட்ரா எட்ரா. தங்கம்மா தங்கம்மா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்துட்டுங்க கொசு.
இங்க வந்துட்டு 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 வந்துட்டு
இங்க இருங்க. சின்ன குட்டி ஆப்பிள் எடுக்குது பத்தியா? இங்க இரு, இங்க இரு.
தள்ளி விடு.
ஃபர்ஸ்ட் டைமா இது மாதிரி நாங்கள் ட்ரை பண்றோம் சின்ன குட்டிக்கு.
இரு, தள்ளி
மெர்லின் ஷாக்கு இப்படி கூட நாங்கள் ட்ரை பண்ணல.
விடு.
ஐயோ கையை பாரு ஈரமா இருக்கு. போய் ஃபர்ஸ்ட் தொட போ போ மெர்லின் ஷா, நல்லா சுத்தமாக தொடச்சிட்டோம். இங்க ஒரு எம்பிட்டு வருது பாருங்க.
ஏ பாப்பா பாப்பா, என்னடா கால்லலாம் இவ்வளோ மண் இருக்கு?
என்ன பண்ற நீ? தண்ணியை ஊற்றி குழப்பிட்டு விளையாண்டு வந்து அப்பா மேல தொடக்கிறியா?
இந்தா.
ம்.
சின்னக்குட்டி
ஆப்பிளு
ஆப்பிள கடிக்க போறான்டா, ஆப்பிள் சாப்பிட போறான்டா தங்கப்பட்டு.
கறிக்கு போடாண்டா.
உன் கையில உள்ள தண்ணியெல்லாம் புள்ள மேல ஒட்டிக்கிட்டு வர மாதிரி இருந்துச்சா அப்படியே?
இங்க வந்துட்டு கழுவுதான்.
இந்த பாரு, அதான் நீ கழுவிட்டு அந்த சுத்தமான தண்ணி தான். தள்ளு.
கடி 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 கடி. அது
ஆப்பிள் சாப்பிட போறீங்களா
சாப்பிட்டா
தங்கம்மா?
சீ சாப்பிட்டா வேறு கஜுட்டா சீ.
சின்ன குட்டி பாய் பாய் பாய்.